இடையில வந்ததுன்னா, எப்போ மனிதன் தோன்றினானோ அப்போதே கொனைக்கேடும் தோன்றியிருக்கு. எப்போது மனிதன் தோன்றினானோ அப்போதே குண பண்பும். ஆனால் இயல்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கொனைக்கேடு இருக்கத்தான் செய்யும், அது யாரும் மறுக்க முடியாது. வேம்புக்கு கசப்பு இருக்கத்தான் செய்யும். அதே போல் மனிதனுக்கு கொனைக்கேடு ஆரம்ப காலத்தில் பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னே கொனைக்கேடு இருந்திருக்கும். அதை ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? முயற்சியால், சான்றோர் தொடர்பால், தவ முயற்சியால் அந்த கொனைக்கேடு நீக்கியிருக்கிறார்கள். கொனைக்கேடு நீங்குதா? காம நீங்கிய பின் கொனைக்கேடு நீங்கியிருக்கு. காம நீங்காமல் ஒருவன் கொனைக்கேடு தீர நீங்கவே நீங்காது. சரி, காம உணர்ச்சிகள் உடம்புல இருக்குது, பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்குது. இதுக்கு என்ன உபாயம்னா, சரி, எந்த உபாயத்தை கொண்டு இந்த காம உணர்வை நீக்கிறதுன்னா அந்த ஒன்றே ஒன்று பக்தி, அந்த யோக நெறி, யோகாபியாசம். மூச்சு காற்று இயல்பறிந்து யோக நெறியை பின்பற்றணும். பக்தி செலுத்தினான், யோகத்தை பற்றி அறிந்து கொண்டான். யோகத்தை அறிந்து கொண்டதனால் அந்த காற்றுடைய இயல்பை, உடலில் இருக்கக்கூடிய காற்றின் இயல்பை அறிந்து அதுக்கு அனல் தந்தான். உடம்புக்குள்ள ஒரு கனல் ஏற்றுறான். அதான் மூலாதாரத்தில் மூண்டலும் கனலையினார் ஔவையார் சொன்னார். அந்த கனல் ஏற ஏற, கனல் ஏறும்போது என்னாச்சு? காமம் வீழ்ந்து போகுது. கனல் ஏற ஏற காமம் வீழ்ந்து போச்சு. காமம் என்ற பேய் அடங்கிடுச்சு. காமம் என்ற பேய் அடங்கிய உடன் அங்கே என்ன ஆச்சு? குணப்பண்பு வந்தது தான். அப்போ காமம் அடங்கியது, அனல் ஏறியது. அனல் ஏறினால் அங்கே நீத்து போச்சு. பெரிய விஷயத்தை கொண்டு லேசாக வச்சிருப்பார், நீத்து போச்சு. சாம்பல் நெருப்பு நீத்து போச்சு. அனல் ஏறி ஏற காமமற்றது, உடம்பு நீத்து போச்சு. நீத்து போனால் என்ன ஆகும்? உணர்ச்சியற்று போச்சு. நீத்து போனால் என்ன ஆகும்? பசியற்று போச்சு. நீத்து போனால் என்ன ஆகும்? கொனைக்கடையெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போச்சுன்னா. நீத்து போனால் என்ன ஆகும்? கவங்கள் அத்து போச்சு. நீத்து போனால் என்ன ஆகும்? நமக்கு எதிரியாக யமன் வீழ்ந்து போனான். நம்மை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய, நம்மை கருணை காட்டு, நம்மை கொல்லுகின்ற யமன் நீத்து போயிட்டான். அப்ப இந்த உடம்பு, அந்த யமன் நமக்கு உடம்பா, உயிரா, உணர்ச்சியா, இயற்கையா, செயற்கையா, அது பலகீனமா அல்ல அறியாமையா, அது சிறப்பானா? கூற்று யமன். நமக்கு யமனா இருப்பது அறியாமை. அறியாமைக்கு காரணம் உடம்பு தான். இந்த உடம்புக்கு காரணம் எல்லாம் வல்ல இயற்கை தான். எல்லாம் வல்ல இயற்கைக்கு காரணம் பதில் தேவையில்லை, அதுக்கு பதில் இருக்காது. சரி, எல்லாம் வல்ல இயற்கையை தான் காரணம். அது என்ன செய்கிறான்? ஒரு இயக்கத்திலிருந்து ஒரு இயக்கம் நடந்துக்குது, ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணுது. ஆரம்ப காலத்து ஒரு இயக்கத்தை உண்டு, ஒரு இயக்கம் திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எல்லா ஜீவராசிகளும் தோன்றியது, வாழ்கின்றது, அழிந்து போகுது.
இதை ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? அந்த அழிவை நிறுத்தி விடுகிறான். அந்த அழிவை நிறுத்தினால் அதான் நீத்து போதல், நீத்து போச்சு. அப்ப என்ன செய்கிறான்? இந்த உடம்பு உணர்ச்சியற்ற உடம்பாக ஆக வேண்டும். அதுக்கு அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கை நூறு நூறு ஆயிரம் இயல்பனாகிய இருக்க இயற்கையை, இந்த வேறு இயற்கை வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையாக அறிந்து அந்த இயற்கையின் கூறுபாடு தான் உடம்பு. எல்லாம் வல்ல இயற்கையின் கூறுபாடே உடம்பு. அது ஆணாகவும் பெண்ணாகவும் பல்வேறு ஜீவராசிகளாகவும் பல்வேறு தாவரங்களாகவும் பல்வேறு குணாதிசயமாகவும் இருக்கு. அதான் நூறு நூறாய் இயல்பனதாகினார். இதை அறியாமல் ஒருவன் நீத்தார் பெருமை வெல்ல முடியாது. அப்ப வெல்லுவதற்கு நீத்தார் அதான் பெருமை. யாராலும் வெல்ல முடியாது. பசியை வெல்லுவானோ, காமத்தை வெல்லுவானோ, முதுமையை வெல்லுவானோ, இறப்பை வெல்லுவானோ? யாரை வெல்ல முடியும்? அறியாமை நீக்கிக் கொள்வானோ? ஒன்றும் செய்ய முடியாது. மரணத்தை வெல்ல முடியாத ஒன்று. வென்றவனுடைய பெருமைதான் உயர்ந்தது என்பதுதான் நீத்தார் பெருமைன்னு சொல்வான். இந்த நான்கு பாடல் அதில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், இந்த நான்கும் பாயிர கருத்து, பாயிரங்கள். இந்த நான்கு அதிகாரத்தையும் யார் ஒருவன் படிக்கின்றானோ, படித்து அதை உண்மை தெரிகின்றதோ அவன் நிச்சயம் நீத்தார் பெருமைக்குரியவனாகிறான். 1330 அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்த பின், பாயிரத்தினோடு பகர்ந்த பின் பூஜருத்தர் வாயிற்க நூலளவோ மண்ணும் தமிழ் புலவராகிற்க விட்டுக்கலான. பாயிரத்தினோடு பகர்தல் 1000 என்பது.